ஹெச்எம் பி வைரஸ் அதாவது ஹியூமன் மெட்டோ நிமோனியா வைரஸ் சைனால ரீசண்டாக அவுட் பிரேக் இருக்கு இதோட அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா மைல்டா காஃப் ஃபீவர் ரன்னிங் நோஸ் இல்லைன்னா சோர் த்ரோட் மாதிரி அறிகுறிகள் இருக்கலாம் இதுவே ரொம்ப சிவியராக போயிடுச்சுன்னா மூச்சுத்தணல் வர வாய்ப்புகளும் நிறைய ஜாஸ்தியாக இருக்கு அதிகமாகிடுச்சுன்னா மூளையில என்சபலைடிட்டிசம் இருதயத்தில் மயோபாரைட்டிசம் வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு இதோட இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து ஒன்பது நாள் ஆனால் அதோட உயிர் வாழ தன்மை பார்த்தீங்கன்னா பதினாலு நாள் வரைக்கும் உயிர் வாழறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இது எப்படி பருவோம் மனுஷங்களுக்கு மனுஷங்க பரவும் இல்லைனா சர்பைஸ்ல இருந்து மனுஷங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இது வராம தடுக்கணும்னா என்னென்ன பண்ணணும் ப்ராப்பர் ஹேண்ட் வாஷிங் இல்லைனா ப்ராப்பர் காஃப் எத்திக்க ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது இது தவிர அடிக்குவேட்டா ஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்ணிக்கணும் இந்த வைரஸுக்கு மாத்திரையோ தடுப்பூசியோ கிடையாது அது வந்துருச்சுன்னா குறிப்பா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வந்துச்சுன்னா பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமா வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் கேஸ் பெட்டாலிட்டி ரேட் பாத்தீங்கன்னா அது வந்து பத்துல இருந்து எண்பது சதவீதம் பேர் இருக்கிறாங்க குறிப்பா குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஒரு லெஸ் தென் டென் பர்சன்ட் தான் இந்த நோய் பாதிப்புனால அட்மிஷன் தேவைப்படும் அதே மாதிரி பெரியவங்களுக்கு பாத்தீங்கன்னா சராசரியா கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு சதவீதம் மட்டும்தான் பெரியவங்க இந்த நோயினால அட்மிஷன் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஃபுல்லா